Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் உள்ள கண்நிறைந்த பெருமாள் என்ற குடைவரை கோயிலை தான் பார்க்க போகிறோம். இப்போ திருச்சியிலிருந்து நாம் திருவெறும்பூரை தாண்டி போகிறோம். இது வந்து திருவெறும்பூர் மலைக்கோயில், எறும்பீஸ்வரர் கோயில். இப்போ நாம் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் துவாக்குடியை தாண்டி போயிட்டுருக்கோம். துவாகுடி டோல் பிளாசாவை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் ரைட் சைடு போகிற ரோட்டில், இந்த ரோட்டில் நம்ம வந்து திரும்பிக்கணும். இது வந்து அசூர் என்கிற கிராமத்துக்கு போகிற ரோடு. இந்த ரோடு கொஞ்சம் நல்லா போனாலும் இதுக்கு தாண்டி நம்ம போகிறப்போ அங்கே உள்ளே வந்து நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கிறனால அங்கே வந்து நிறைய சாலைகள் இடது வலதுமாக பிரிகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஊருக்கு உள்ளே போகிறப்போ நீங்கள் அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட அந்த மலையடிப்பட்டி பெருமாள் கோயிலுக்கு போகிற பாதை எதுன்னு கேட்டு போகிறது நல்லது. ஏன்னா நிறைய வந்து ரோடுகள் வந்து பிரியறனால நம்மளுக்கு வந்து குழப்பம் வரும். அதை தாண்டி இந்த சின்ன சின்ன கிராமங்களை தாண்டி நம்ம வந்து மலையடிப்பட்டி அந்த ஊருக்கு போகிற மெயின் ரோட்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நேராக நம்ம போயிட்டே இருக்கலாம். அந்த ரோடு வந்து நேராக மலையடிப்பட்டி தான் போகுது. இப்போ நம்ம அந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். இனி நம்ம போயிட்டே இருக்கலாம். இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் கோயிலுக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம். இப்போ நாம் இந்த மலையடிப்பட்டி என்ற கிராமத்துக்கு வந்துட்டோம். இடதுபுறத்தில் கோயிலுக்கு செல்கிற வழியை காட்டுற அந்த அறிவிப்பு பலகை இருக்குது. இதுக்குள்ளே நம்ம இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா கோயில்கிட்டக்க போயிடலாம். இப்போ நாம் இந்த மலையடிப்பட்டி கண்நிறைந்த பெருமாள் கோயில் இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வெளியே வந்து 2 வீலர் 4 வீலர் எல்லாம் நிறுத்துறதுக்கான வசதிகள் நிறையவே இருக்குது. இது வந்து ஒரு குடைவரை கோயில். மத்திய அரசினுடைய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிற கோயில் இது. இதுதான் வந்து திருச்சியிலேருந்து அசூர் அப்படிங்கிற கிராமத்தை தாண்டி வர்ற மலையடிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற கண்நிறைந்த பெருமாள் கோயில். இது வந்து ஒரு குடைவரை கோயில். இது ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து பக்கத்தில் இருந்தாலும் இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த குடைவரை கோயில். ஒரு மலையை குடைஞ்சு பெருமாளுக்கு கோயில் எழுப்பியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட பல்லவர் காலத்தை சேர்ந்ததாக சொல்லப்படுது. அமைப்புன்னு பார்த்தா கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அனந்தபத்மநாப சுவாமி எப்படி இருப்பாரோ அதே போன்ற அமைப்பில் இங்கே இருக்கிற பெருமாளை நம்ம தரிசனம் பண்ண முடியும். உள்ளே வந்து வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ அனுமதி இல்லை அப்படிங்கிறனால அதை நம்ம வந்து ஃபோட்டோஸ் மட்டும் பார்க்கலாம். இது வந்து கோயிலுடைய அமைப்பு. கோயிலுக்கு இடதுபுறமாக இது ஒரு சுனை தீர்த்தம். இங்கே நிறையா மீன்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த பகுதி முழுக்கவே மலைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதி. இந்த கோயிலுமே இப்படிப்பட்ட ஒரு மலையை குடஞ்சி தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் கோயில். இது பிரதான கோயிலுங்கிறது இந்த கண்நிறைந்த பெருமாள் கோயில். இதற்கு பக்கத்துலேயே இந்த பாதையில் போகிறது ஒரு சிவன் கோயில். அதுவும் முழுக்க வந்து மலையை குடஞ்சி தான் கட்டியிருக்காங்க. இது புதுக்கோட்டை தேவஸ்தானத்தை சேர்ந்த கோயில். கமலவல்லி தாயார் சமேத பள்ளிகொண்ட பெருமாள் திருக்கோயில், மலையடிப்பட்டி.
இன்னும் எங்க பார்க்க போற? நேரா இந்த போய் அந்த கோயிலை பார்த்துட்டு வரியா? இது உள்ள போய் பார்த்துட்டு வரீங்களா?
இப்போ இந்த சிவன் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு இதுக்கு பக்கத்தில் தெரிகிற இந்த சின்ன பாதையில் போனோம்னா மலையோட மேலே போய் பார்க்கலாம். நம்ம இந்த ஊரோட அழகை ரசிக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எல்லாம் மலைகள் சூழ்ந்த பகுதி. கோயில்களுமே வந்து மலைகளில் பெரும்பாலும் மலைகள் மேலே இருக்கும். இல்லாட்டி மலையை குடஞ்சி குடைவரை கோயிலாக கட்டியிருப்பாங்க. இதுவும் அது மாதிரியான ஒரு குடைவரை கோயில் தான். மலைக்கு ரொம்ப ஈஸியாகவே ஏறிடலாம் மலைக்கு மேலே. இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலா தலமாகவே இருக்குது.
தூரத்தில் தெரிகிறது ஒரு லட்டை உருட்டி வச்சாப்புல ஒரு பாறை இருக்கும். இப்போ இந்த மலையை தாண்டி அந்த பக்கம் போக முடியாதுங்கிறதுனால அந்த பாறை எப்படி இருக்குன்ட்டு நம்மளால் பார்க்க முடியாது. இங்கேருந்து பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இங்கேருந்து இந்த ஊரோட அழகை ரசிக்கலாம். இப்போ இந்த மலையோட உச்சிக்கு நம்ம போகலாம்.
நீ பார்த்துக்கோ, எங்களுக்கு எல்லாம்
எங்களுக்கு தெரியும், நீங்க மூடிட்டு போங்க.
இப்போ நாம் மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தா கோயில் தெரியும். இது பெருமாள் கோயில், இது சிவன் கோயில். அப்படியே ஊரை சுற்றி பார்த்தா
எங்க இருக்கீங்க?
ஸோ இந்த பொங்கல் விடுமுறையில் ஒரு சுற்றுலா தலத்துக்கு சென்றோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கோயிலை தரிசனம் பண்ணோம் என்ற நிறைவோட இந்த இடத்த தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.